Chennai Perambur Mangalapuram ஓட்டேரி துப்புரவு பணியாளர்கள் நிரந்தர பணி கோரியும் ஒப்பந்த பணியாளர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை ஓட்டேரி மங்களபுரம் பகுதியில் மண்டலம் 6 பகுதியில் அமைந்துள்ள துப்புரவு லாரிகள் நிறுத்தத்தின் முன்பு மண்டலம் 6க்கு உட்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரியும் ஒப்பந்த பணியாளர்களை பணியமர்த்தக்கூடாது என்று கூறியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணியாளர்கள் சுமார் 15 ஆண்டு காலங்களாக துப்புரவு பணியாளர்களாக பணியாற்றி வருவதாகவும் இந்திய ஆட்சி காலத்திலேயே இவர்களுக்கு பணி நிரந்தரம் அளிக்கப்படும் என கூறப்பட்டதாகவும் பின்பு இதுவரை பணி நிரந்தரம் அளிக்கப்படாத நிலையில் திமுக ஆட்சி அமைத்த போது பணி நிரந்தரத்திற்கான ஆணை பிறப்பிக்கப்படும் என வாக்களித்ததாகவும், ஆனால் தற்சமயம் துப்புரவு தொழிலாளர்கள் முதல் லாரி ஓட்டுநர்கள் வரை தனியார் மையம் ஆக்குவதற்கான பணிகளில் அரசு ஈடுபட்டு வருவதாகவும், 15 ஆண்டு காலம் துப்புரவு பணியில் ஈடுபட்ட மக்கள் பணி நிரந்தரமின்றி ஏற்படுவதாகவும் கூறி பலமுறை இதற்கு முன்பும் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இன்று மண்டலம் மார்க் உட்பட்ட குப்பை லாரிகள் நிறுத்தப்படுகின்றன. லாரிகள் கிடங்கில் முன்பு 500க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள், பெண்கள், ஆண்கள் உட்பட அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களிடம் அதிகாரிகள் இதுவரை பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் அவர்கள் ஆர்ப்பாட்டம் இடத்தை பேரிகார்ட் மூலம் மூடிவிட்டு ஆர்ப்பாட்டத்தை அலட்சியம் செய்து வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை ஆர்ப்பாட்டம் தொடரும் என்றும் துப்புரவு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டும் வருகின்றனர்.